உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம ThalapathyVijay வந்து அடுத்ததாக அட்லி கூட தேர்ட் டைம் பேரப்பாகி Thalapathy63 படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி தற்போது சென்னையில் வந்து போய்கிட்டு இருக்கு. இது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த படத்துக்கு நம்ம இசைப்பியல் AR Rahman வந்து இசையமைக்கிறாரு. ஆல்ரெடி நம்ம இசைப்பியல் AR Rahman வந்து மெர்சல், சர்க்கார், அதுக்கப்புறமா இந்த Thalapathy63 அப்படின்னு சொல்லி கண்டினியூவஸாக தேர்ட் டைமாக நம்ம தளபதிக்கு வந்து இந்த படத்தில் வந்து மியூசிக் போட போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் மெர்சலில் ஆளப்போறான் தமிழன், அதுக்கப்புறமா சர்க்காரில் வந்து ஒருவரல் புரட்சி அப்படின்னு சொல்லி ரெண்டு பயங்கரமான ஹிட் பாடலுக்கு அப்புறமா இந்த படத்தில் வந்து மியூசிக் போட போகிறாரு அப்படின்ற போது இந்த படத்துக்கான சாங்ஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி இந்த படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம். இந்த படத்தில் நம்ம ThalapathyVijay வந்து ஒரு கோச்சாக நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம இசைப்பியல் AR Rahman வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் இந்த Thalapathy63 படத்தை பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இது வரைக்கும் சவுத் இந்தியாவில் இந்த ஜானரில் எந்த படத்துக்குமே நான் மியூசிக் கம்போஸ் பண்ணதில்லை அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படம் கண்டிப்பாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அட்லியுடைய மியூசிக் சென்ஸும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இதிலிருந்தே கண்டிப்பாக இந்த படம் ஒரு ஸ்போர்ட் ஜானர் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம இசைப்பியல் AR Rahman வந்து ஆல்ரெடி பாலிவுட்டில் பேலே, அதுக்கப்புறமா லஹான் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்போர்ட்ஸ் படத்துக்கு வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம தளபதி விஜயுடைய கேரக்டர் நேம் வந்து மைக்கேல் அப்படின்னு, இந்த படத்துடைய ஸ்டோரி வந்து சென்னையில் இருக்க ஸ்லம்ஸ்லேருந்து எப்படி இன்டர்நேஷ்னல் ஃபுட்பால் மேட்சுக்கு போகுது அப்படின்றதையும், அதுக்கு நடுவில் இருக்க பாலிடிக்ஸ், அதுக்கப்புறமா கேஸ்ட் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பற்றி பேசும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டுமே இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை வந்து ரொம்பவே அதிகப்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆக்டர் கதிரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் இந்த படம் வந்து வேற லெவலில் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்துக்காக நம்ம ThalapathyVijay ஃபேன்ஸும் வெறித்தனமாக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த Thalapathy63 படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.